உத்திராட நட்சத்திரக்காரர்கள், உத்திராட நட்சத்திரம் சனி பகவான் நட்சத்திரம். ஏழரை சனியானது இன்னும் முழுமையாக நிறைவு பெறவில்லை. குருபலமானது இருக்கும், ஆனால் அது அறக்குறையாக தான் இருக்கும். அதே சமயத்தில் ஏழரை சனி முடிவை நோக்கி நகரும்போது புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகள் எல்லாம் முழுமை பெறாது. போட்டி, பொறாமை, உங்கள் வேலைக்கு இன்னொருத்தவங்க போட்டி போடுவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையில் சில குளறுபடிகள் இருக்கும், சில வருத்தங்கள் இருக்கும், சில போராட்டங்கள் இருக்கும். டைவர்ஸ் ஆனவங்களை கூட திருப்பி சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கான வேலை வாய்ப்புக்கான கருவிகள் வாங்குவது, உபகரணங்கள் வாங்குவது, பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனம் வாங்குவது என்று எல்லாமே போராடி போராடி தடையோடு தான் நீங்கள் வாங்கிக்கணும். நிறைய அலைச்சல், அலைச்சலோடு வெற்றி. நிறைய தடைகள், தடைகளோடு வெற்றி. தடை தாண்டும் போட்டி போல தான். ஒரு இடத்துல வண்டி இருக்குது, 40,000 சொல்கிறாங்க, ஆனால் உங்கள்கிட்ட ஒரு 10,000 தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்கும்போது அவர் ஒரு 10,000 தந்தார். அதுக்கப்புறம் ஒருத்தவங்கள்ட்ட 5,000, அப்புறம் 2,000, இப்படியா ரெடி பண்ணி ரெடி பண்ணி அலைஞ்சி கடைசியாக போய் அந்த வண்டியை வாங்கிட்டு வரணும். ஆனால் வண்டி உங்களுக்கு தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? வண்டி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, ஆனால் அதை போராடி தடையோட பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் உத்திராட நட்சத்திரக்காரில் ஒரு முறையேனும் தருமபுரி அதியமான் கோட்டையில் இருக்கிற தட்சிணகாசி காலபைரவரை போய் ஒரு தேய்பிறை அஷ்டமியில் வழிபட்டு வந்துருங்க, வாய்ப்புகள் கைகூடிடும். இல்லையா பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு மிளகு தீபம் போட்டு ஓம் காலகாலாய வித்மகி காலகஸ்தாய திமகி தன்னோ பைரவ பிரசோதயாத் என்ற ஸ்லோகத்தை சொல்லி மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டால் பைரவ பெருமான் உங்களுக்கு தடைகளை விலக்கி அலைச்சல்களை குறைத்து வெற்றி வாய்ப்புகளை வாரி வழங்கி விடுவார். பைரவரை வணங்கி பல்வேறு வெற்றிகளை பெற வாழ்த்துக்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களே, திருவோண நட்சத்திரம் சந்திரபகவான் நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துக்கு பல்வேறு வாய்ப்புகள் எளிதாக கிடைக்கக்கூடிய மாதம். ஏழரை சனியானது நிறைவு நோக்கி நகருது. சந்திர பகவான் பல்வேறு வாய்ப்புகளை தனக்காரனாக கொடுக்க போகிறாரு. குபேர யோகம் கிடைக்கும், ஆனால் அலைச்சலோடு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு சார்ட் ஒன்று போட்டுக்கணும். ஏழரை சனி முடியுது, குரு பலம் குறைஞ்சி போச்சு, பண வருவாய் குறையுது, அலைச்சல் இருக்குது, போட்டி இருக்குது, பொறாமை இருக்குது, நிரந்தரமாக வேலையாக இருந்தாலும் வேலையில் சில கஷ்டங்கள் இருக்குது.
அப்போ இதெல்லாம் சரி செய்யறதுக்கு என்ன வழின்னு ஒரு சார்ட்டு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு முறையாக வேலை செய்யணும். எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. யார் வேணாலும் பொறாமப்படட்டும், யார் வேணாலும் போட்டியாக நினைக்கட்டும், உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க. யார் வேணாலும் நஷ்டப்படுத்த காத்திருக்கட்டும், நஷ்டம் இல்லாமல் கவனம் செலுத்துங்க. கணக்கு வழக்க சரியாக பாருங்கள். ஓவர் டைம் எடுத்து உழைச்சிக்கோங்க. உழைச்சி பொழைச்சிக்கக்கூடிய காலம் இந்த மாதம். இந்த ஆனி மாதத்தில் புதன் பகவான் மிதுனத்துலேயும் கடகத்துலேயும் பயணம் பண்ணக்கூடிய நேரத்தில் குரு பகவான் சாதகமாக இல்லைங்கிறதால பர்ஸு பணப்புழக்கத்தில் கவனமாக இருக்கணும். பர்ஸு தொலைஞ்சிரும். பணத்தை வந்து கரெக்டாக கவுண்டிங் பண்ணும்போது விட்டுருவீங்க, இல்லைன்னா பணத்தை ஏமாந்துருவீங்க. இந்த மாதிரி ஏமாற்றமான மாதமாக இருக்கிறதுல கவனமாக இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை கவனமாக இருந்தால் இந்த மாதம் சூப்பராக இருக்கும். பர்ஸை எடுத்துக்காதீங்க, எல்லாம் ஜிபேயில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பணத்தை வச்சுக்கோங்க பேக்கில். பேங்குக்கு போனாலும் யாராவது ஒருத்தருக்கு துணைக்கு கூப்பிட்டு போங்க பணம் எடுக்க போகும்போது. அதேமாதிரி ஒரு கடை வச்சு நடத்துகிறீங்கன்னா, ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க, ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க, ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்க அப்படின்னா நைட் ஆனால் கணக்கு வழக்கு பார்த்துருங்க. அதுமாரி யாராவது ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. ரொம்ப நாளாக பழகிட்டு இருந்தவங்க கூட ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதுலேயும் கவனமாக இருக்கணும். நீங்களே எல்லா இடத்துக்கும் போய் அந்த விஷயத்தை ஒரு வேலையை முடிக்கணும். எதுலையுமே எச்சரிக்கையாக நடந்துக்கணும். ஏன்னா ஒரு காமெடியில் வந்து கவுண்டமணிகிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்து இந்த பணத்தை போய் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி செந்தில்கிட்ட வந்து கவுண்டமணி கொடுப்பார். இவர் என்ன பண்ணுவார், பணம் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவரே ஒரு மளிகை கடை வச்சுருவார். மண்டையன் மல்லிகை கடை போவார் வைப்பார். எல்லோரும் பார்த்துருப்பீங்க இந்த காமெடி. அந்த மாதிரி ஆகிடும். உங்களை ஏமாற்றி உங்களுக்கு போட்டியாகவே தொழிலை தொடங்கக்கூடிய அமைப்பு கூட வந்துடும். எச்சரிக்கை நடந்துக்கணும், அவ்வளோதான். எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கும். நீங்களே இறங்கி செய்யுங்க. சோம்பேறித்தனமாக இல்லாமல் நீங்களே இறங்கி செஞ்சீங்கன்னா இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஒரு முறை ஏனும் திருச்சி முசிறி அருகே பிரசன்ன வெங்கடேச பெருமாள் குணசீலம், அதிக சக்தி வாய்ந்தவர், பைத்தியம் தெளியக்கூடிய கோயில். அந்த காலத்தில் பைத்தியத்தை அங்கே தான் கட்டி போட்டாங்க. அவரை போய் பார்த்து அந்த தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு மூளையை ஒழுங்கு பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த கவன சிதறல் வராது, உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. குணசீலம் பிரசன்ன வெங்கடேச பெருமாளை வணங்கி இந்த மாதத்தை கவனமாக சிறப்பாக அமைத்துக்கொள்ள வாழ்த்துக்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களே, அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவான நட்சத்திரம். செவ்வாய் பகவான் கேது பகவானோடு சேர்ந்து சிம்மத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானுக்கு 11ஆம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், குரு பகவான், இதெல்லாம் சேர்ந்து வளர்ச்சி. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தவிட்டு பானையெல்லாம் தங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இனிமேல் தான் வரப்போகுது. ஆனால் இந்த ஏழரை சனியானது பல்வேறு பாதிப்புகளை கொடுக்க தான் செய்யும். கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் அளவிட்டு அதிகமான இறை வழிபாடு, முருகன் வழிபாடு, முருகன் கோயிலாக தேடி தேடி போய் வணங்கணும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ள ஏற்ற மாதம். ஆன்மீக பயணத்தின் மூலியமாக நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் மாதம். ஆன்மீக பயணத்தின் மூலியமாக திருமணம் கைகூடும் மாதம். ஆன்மீக பயணத்தின் மூலியமாக கடன் அடைக்கும் மாதம். வருமானம் பெருக்கம். கோயில் கோயிலாக போய் போய் ஒன்று ஒன்றா மாற்றிக்கணும். செவ்வாய்க்கிழமை ஆனால் முருகன் கோயிலில் நின்றுடணும். இந்த மாதத்தில் ஒரு முறையேனும் ஈரோடு சென்னிமலை, இந்த சென்னிமலை ஆண்டவருக்கு ஒரு சிறப்புண்டு. கந்த சஷ்டியை இயற்றிய பால தேவராய சுவாமிகள் அவர் என்ன பண்ணுறாருன்னா, சென்னிமலையில் அந்த மலை படிக்கட்டில், அப்போல்லாம் படி வந்து கட்டின படி இல்லை, சாதாரண ஒரு படிக்கட்டு. அந்த மலையில் போய் ஒரு பாட்டு உட்காந்துருக்கார். வாழ்க்கையே புரியல. ஈரோடு பக்கத்தில் மாலவிடாகம், அந்த ஒரு சொந்த ஊர். அங்கே படிக்கட்டில் போய் உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கும் போது முருகப்பெருமான் இவர் உட்காந்துருக்க அருளாசியை வழங்கி கந்த சஷ்டியை அங்கே தான் ஏற்றினார். அங்கே தான் அரங்கேற்றமும் செய்தார். அப்படி புத்தியை ஒழுங்குபடுத்தக்கூடிய கோயில் சென்னிமலை ஆண்டவர். ஆண்டவர் ஆண்ட பரம்பரை சொல்றாள், அது முருகப்பெருமான் தான் ஆண்டான். இன்னமும் முருகப்பெருமான் தான் ஆண்டுகிட்டு இருக்கான் தமிழகத்தை. அதனால தான் Tamil கடவுள் அவர். அப்படி சென்னிமலை ஆண்டவரை தரிசனம் செய்யுங்க. எனக்கு அவ்வளோ தூரம் போக முடியல, நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன், பயப்படவே வேணாம். பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போய் சென்னிமலை ஆண்டவராக அந்த முருகனை வழிபடுங்க. இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா செவ்வாய் கேது, கேது என்பது விநாயகப் பெருமான், செவ்வாய் என்பது முருகப்பெருமான். விநாயகரும் முருகரும் ஒன்றாக இருக்கக்கூடிய மாதம். எவ்வளோ பெரிய சிறப்பு. அது உங்களுக்கு சனி பகவான் பாதிப்பில் இருக்கிற நேரத்தில் விநாயகப் பெருமான் சனி பாதிப்பை குறைச்சிருவார், முருகப்பெருமான் வாரி வழங்கிடுவார் நல்ல விஷயங்களை. புதிய தொழில் தொடக்கம், வருமானம், கணவன் மனைவி ஒற்றுமை, எதையெல்லாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் மீட்டு பெறுவதற்கான வழிபாட்டை செய்து மீட்டுக்கொள்ளும் மாதம். இந்த மாதத்தில் சென்னிமலை ஆண்டவரை வணங்கி நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள்.